இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா திருவண்ணாமலையில இருக்கோம். திருவண்ணாமலையில இரவு நேரத்துல சாதுக்களுடைய வாழ்க்கை என்ன, கொசுக்கடி இருக்குமா, குளிர் இருக்குமா, இதை பத்தியெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஆனா சோதனைகள் என்பது எல்லாருக்கும் உண்டு. அதாவது பக்குவப்படுத்துறதுக்கு தான் சிவனே நம்மளை கூப்பிடுறாரு. அவர்கள் இரவு வாழ்க்கை எப்படிதான் இருக்கும், வாங்க அவங்ககிட்டே கேட்போம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா கிரிவல பாதை, திரு திருவண்ணாமலையில கிரிவல பாதையில இரவு நேரத்துல இவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்றத எடுக்கிறதுக்காக இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவல பாதையில போயிட்டு இருக்கோம். நிறைய பேருடைய லைஃப் வந்து பார்த்தோன்னா வித்தியாசமா விறுவிறுப்பா இருக்கு, சோகமா இருக்கு. சில பேருக்கு வந்து கொசு கடின்றாங்க, சில பேர் வந்து வாழ்க்கை வெறுத்து போகுதுன்றாங்க, சில பேர் தூக்கம் வரலன்றாங்க. இதெல்லாம் விட இ- இ- உங்களுக்கு எல்லா வசதியும் கிடைக்குதானா இல்லை, எல்லா வசதியும் கிடைக்காம இருக்கிறதுக்கு தானே நம்ம இங்க வர்றோம், துறவி வாழ்க்கை தானே அப்படின்னு சொல்லி அதுவும் கொஞ்சம் விளக்கமா கொடுக்குறாங்க. நிறைய மக்கள் அப்படியே ரவுண்ட் அடிக்கிறவங்களும் உண்டு. நமச்சிவாயா.
ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே ஐங்கோணத்தில் அரூபியானவளே அருகோணத்தில் உருப்பலவானாய் எண்கோணத்தின் இலகுமை பொருளே என்னைந்து மூன்றின் இகபர ஒளியே விண்ணைந்து பூத வெளியே உமையே தத்துவ முடிவே சாருமானவளே கற்றுணர்ந்தவர் கைவிலக்கொளியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவளை பாராதவளே புத்தியற்றவரை பிளந்த கோடாரி சத்துமுத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் வேறாய் நின்ற நித்யானந்த நின்மல சொரூபி ஐயை என்றோழி அழகையின் கொடியோய் பகவதி துர்க்கை பாசாங்கு சக்தி இகபர சுகத்தி இருள் ஒழிப்பவளே குண்டலி குமரி குறுக்கே திரத்தி சண்டிகை சூழி தாருக விநாசனி மாயவள் அணங்கு மதிபதி சூரி நேயரை காக்கும் நித்திய கல்யாணி நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே காரணி கிருபாகரி பகவதி வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய் சூழும் பேய் பில்லியாவும் பின்னிட துரத்தி ஏவலும் சூன்யமும் எம் மக்களை தொடராதிருக்க மக்களை காக்க மாதங்கி வருக. பந்திப்பாய் உனது படைகளும் வருக. வக்ரதுண்டன் குகன் வருக. வக்ராயுதத்துடன் சதுர்முகன் வருக. ஐயன் பிடாரி அனைவரும் வருக. மாடன் இருளி காட்டேரி உனது பணி செய்ய வருக வருக வருக. எல்லை பூதங்களும் திக்கு கணங்களும் இருப்பிட தேவதைகள் எங்கள் முன் வருக. வையக தேவதைகள் வருக இக்கணமே. அடியேன் அறிந்த தேவதைகள் அறியாதவைகள் தெரிந்த தேவதைகள் தெரியாதவைகள் யாவரும் வருக ஆட்சியாயிங்கு. தேவரும் வரும் தேவியின் கொலுவில் ஐயனும் வரும் அம்பிகை கொலுவில் அடுத்திடும் பம்பை உடுக்கை சனி சிலம்போசை கணீரெனவே பசை குறையாமல் படித்திடும் பாட்டும் பதங்குறையாமல் பதமும் பார்வையும் பணிந்திடவே. பைந்தமிழ் மாறி சிந்தியே துதிக்க பைந்தமிழ் மாணர் பார்த்து சகிக்க மகனின் வாக்கில் தாய் மாறாதிருக்க. அஷ்டதிக்குள்ள அரும்பெரும் புலவர் பதினெண் சித்தர்கள் பாதம் பணிந்து பக்தியினால் எமக்கு சித்தம் விளங்கிட கஷ்டம் நீக்கி கருணை செய்வாய் இஷ்ட தெய்வமே கமல வஜ்ரவராகித்தாயே. ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே. நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே. சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே.
ஐங்கோணத்தில் அரூபியானவளே, அருகோணத்தில் உருப்பலவானாய், எண்கோணத்தின் இலகுமை பொருளே, என்னைந்து மூன்றின் இகபர ஒளியே, விண்ணைந்து பூத வெளியே உமையே, தத்துவ முடிவே சாருமானவளே, கற்றுணர்ந்தவர் கைவிலக்கொளியே, கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே, பக்தியற்றவளை பாராதவளே, புத்தியற்றவரை பிளந்த கோடாரி, சத்துமுத்தான சங்கரி கௌரி, முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே, சக்தி ஒன்றாகி சமயங்கள் வேறாய் நின்ற நித்யானந்த நின்மல சொரூபி, ஐயை என்றோழி அழகையின் கொடியோய், பகவதி துர்க்கை பாசாங்கு சக்தி, இகபர சுகத்தி இருள் ஒழிப்பவளே, குண்டலி குமரி குறுக்கே திரத்தி, சண்டிகை சூழி தாருக விநாசனி, மாயவல் அணங்கு மதிபதி சூரி, நேயரை காக்கும் நித்திய கல்யாணி, நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே, காரணி கிருபாகரி பகவதி, வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட, இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய் சூழும் பேய் பில்லியாவும் பின்னிட துரத்தி ஏவலும் சூன்யமும் எம் மக்களை.
பயங்கரமா கடிக்குமா ஐயா?
ஆமாம் சாமி.
கொசு கடிக்குதா?
அடிக்குது.
நைட்டு தூக்கம் வருதா?
வரல சாமி, அதான் உட்காந்துருக்கோம் சாமி.
தூக்கமே இல்ல.
பயங்கரமா அடிக்குது சாமி. கொசு உட்கார முடியல சாமி, உட்காந்து தான் வரோம். இந்த காத்துக்காக கொஞ்ச நேரம் இப்படி உட்கார்றதா இருக்குது சாமி.
காத்து அடிக்குதா?
காத்து அடிக்குது, இது போல காத்தா சாமி, அதுக்காக உட்காந்துக்கிறோம் சாமி.
ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் தான் தூங்குவீங்க?
ஒரு ரெண்டு மணி நேரம் கூட படுக்க முடியல சாமி. படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குது சாமி.
யாரும் எதுவும் அந்த கொசு வலை எல்லாம் கொடுக்கலையா?
இங்கெல்லாம் எதுவும் கொடுக்கல சாமி.
தர சொல்றேன் இருமா. தூக்கமா தூக்கம் வருதா இல்லையா?
தூங்கத்தான்.
கொசு கடிக்குதா?
ஆ,
பயங்கரமா இருக்குமா எப்படி கொசு?
சரியான சுகம்.
ஷூர்.
ஐயா, எப்படி இருக்கு இந்த சாதுக்கள் வாழ்க்கை உங்களுக்கு?
ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை ஐயா, நல்லா இருக்கு.
கொசு கடி இருக்குங்களா நைட்டு?
ஆமாம் ஐயா.
யாராவது உதவி பண்றாங்களா?
இல்லைங்க ஐயா, நாங்கள் பிளாட்ஃபார்மில் தான் தங்கியிருக்கோம்.
அன்னதானம் யாராவது போடுறாங்களா உணவு?
அன்னதானம் கிரிவலம் போகிறவங்களும் கொடுக்குறாங்க, ஆசிரமங்கள்லேயும் கிடைக்குது.
இங்க வந்து நீங்க எவ்வளவு நாள் ஆச்சு?
நான் ஒரு ஒன்பது வருஷமா.
ஒன்பது வருஷம்.
திருவண்ணாமலையில இருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த நாட்கொண்டு சேருவாங்களா?
ஆமா ஐயா. ஆரம்ப
என்ன உதவி எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க.
ஐயா, இங்க சாதுக்களுக்கு வந்து ஆஹ், மழை காலத்துல தங்குறதுக்கு ஒரு ஷெட் இல்லை. ஒரு மழை காலத்துல தங்குற மாதிரி எல்லாம் காத்துலயும் மழையிலயும் படுத்திருக்காங்க. டாய்லெட் இல்லை.
மழையில ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ஆமாங்க ஐயா, மழை காலத்துல ரொம்ப கஷ்டம். குளிர் வெயில் பிரச்சனை இல்லை, மழை காலம்தான் ரொம்ப கஷ்டம். அப்புறம் அது ஒரு ஷெட்டு மாதிரி இருந்து சாதுக்களுக்கு யோகா அந்த மாதிரி ஏதாவது சொல்லி அந்த மாதிரி ப்ராக்டிஸ் இருந்தா பிரச்சனை இல்லை. யோகா மெடிடேஷன் அந்த மாதிரி ஏதாவது.
கொடுங்க ஐயா. உங்க உங்க கையால் மொத்த காசு வேணாம், எனக்கு ஒரே ஒரு பத்து ரூபா.
இல்ல எல்லாத்தையும் வச்சுங்க ஐயா. என்ன ஒரு நான் என்னால முடிச்ச சிமெண்ட் என் பேரை சொல்லுங்க இந்த நிமிஷத்துல. என் பேர் செந்தில்குமார், கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரியார் மகன் அப்படின்னு சொல்லிட்டு பஹ்ரைன்ல என் பேரை அனுப்புனீங்கன்னா கோடி ரூபா அனுப்பிடுவானுவான். நீ ஆச்சாரியாடா, நீ அருவாளை தூக்க கூடாது அப்படின்னு சொன்னான். அதனால விட்டுட்டு வந்துட்டேன். இன்னைக்கு திருவண்ணாமலையில சாதுவா இருக்குங்க ஐயா. ஐயா என்னால மன்னிச்சுங்க, நான் அது அவ்வளவுதான் என்னால பண்ண முடியும்.
ஐயா எனக்கு ஒரு ரூபா கொடுங்க.
ஏன்டா போடா இன்னமும் சொல்றான். அப்புறம் நீ என்னன்னு கேக்குற?
சரி கொடுங்க ஐயா, பத்து ரூபா.
உன்னால முடிஞ்சா பிரதமடாடா, பிரதமர் என்ன தெரியுமா? துப்பாக்கி குண்டுகள் இடை இடைக்கல்ல ஆயிரம் குண்டுகள் பாயும், அதுல ஜெயிச்சு பாடுறா. முடியுமா உன்னால? நீ யாரா, எந்த ஊரா? அண்ணா அரசுல மனுஷன் ஐயா ஐயான்னு சொல்லாத, நல்லா வந்து சிவபெருமான் நேரா பார்த்தவன்டா.
சரி வரேங்க ஐயா, வரேங்க ஐயா. சிறப்புங்க ஐயா. ஆ
டேய், எனக்கு கிடைச்ச வரம்பர் சகுந்தலா தேவியோட மகன் கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரி மகன்டா. எனக்கு கிடைக்காத வரண்டா. கர்நாடகா எனக்கு கல்லுடா, கேரளா எனக்கு உயிர்டா, தெலுங்கு தெலுங்குல சோறு போட்டாலும் தெலுங்கு தாண்டா எனக்கு உயிர்.
சரி வரேங்க ஐயா, வரேன் ஐயா. ஒரே இந்த ஒரே நிமிஷம் போயிட்டு, இந்த ஒரு நிமிஷம் ஐயா, ஒரே நிமிஷம் இந்த வந்துடுறேன். போயிட்டு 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 வந்துடுறேன் ஐயா.
என்ன உயிர், என்ன வண்டியை இழுக்கிறா? என்னால முடியாதுங்கிற, வண்டி வாங்க முடியாதுங்கிற. நாளைக்கு காரங்கே இறக்கி விடுவேன் தெரியுமா?
சரி இந்த வரேன் ஐயா.
இந்துக்கள் இந்துக்கள்னா என்ன தெரியுமா?
ம்
அப்பா விடா.
கேமரா பார்த்து பேசுங்க. கொசு கடி இருக்கா?
ஆமா சாமி, கொசுக்கடி ரொம்ப இதா இருக்கு.
யாரும் எதுவும் உதவி இல்லை.
யாரும் உதவி இல்லை சாமி. அது ஒரு கை ஒரு கால் வராது. பக்கவாதம் பக்கவாதம் வந்ததுனால ஒரு மூணு வருஷமா இப்படியே இருக்கிறனால யாரும் வீட்டுல பாக்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால அண்ணாமலை நாடி வந்துருக்காங்க ஐயா. இங்க வந்து ரோட்ல படுத்துட்டு யாராவது நல்லா நான் கொடுக்குறது வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
எவ்வளவு நாள் ஆச்சு இங்க வந்து?
ஆறு மாசமா இருக்கிறாங்க ஐயா.
ஆறு மாசம்.
ஆமாங்க ஐயா.
குடிக்கிறதுலாம் முடியுதா?
நாங்க ஆசிரமத்துல இருக்கிறது யோகிராம் சரத்குமார் ஆசிரமத்துல இருக்கிறாங்க ஐயா. நிறைய பேர் இருக்கிறாங்க ஐயா. இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் சாமியார்களும் மாற்றுத்திறனாளிகளா இருக்கிறாங்க.
மழை வெயில் அது மாதிரி எதுவும்
மழை காலத்துல கொஞ்சம் கொசு கடி இந்த பாய் இது போற வசதி கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏதாவது முடிஞ்சா கொஞ்சம் வாய்ப்பு ஏற்பாடு.
என்ன வசதி வேணும் இங்க?
ஆமா, கொசு பயம் ஐயா. போர்வை போர்வை பாய்.
என்ன சொன்ன?
கொசுக்கடி இருக்கா?
கொசுக்கடி இல்லையே. கொசுக்கடி இருக்கு சுவாமி. கொசுக்கடி இருக்கு.
ஒரு நாள் எவ்வளவு நேரம் தூங்குறீங்க?
ஆ,
ஒரு நாள் எவ்வளவு நேரம் தூங்குறீங்க?
நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. இல்லை, எதுவும் தொந்தரவு இல்லை. சாப்பாடு கீப்பாடு எதுவும் இல்லை. உட்காரது இல்லை. எல்லாம் அண்ணன் மேலே கொடுக்குறாங்க. எதுவும் ஒன்றும்.
இன்னைக்கு நீங்க பார்த்த இந்த பதிவு வந்து பிரமிப்பை ஏற்படுத்தும். இப்போ நைட்டு மூணு மணி ரெண்டு மணி மிட் நைட்டு எல்லாம் சுத்திட்டு வந்தோம். இரவு வாழ்க்கை எப்படி இருக்கு அவங்களுக்குன்னு, திருவண்ணாமலையோட இரவு வாழ்க்கை ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சோம். பல வகையான அற்புதங்கள் நடக்கிறத நம்மளே கண்கூடா உணர முடியுது. இரவு நேரத்துல சிவனுடைய நடமாட்டம் இருப்பதாக திருவண்ணாமலையில இன்றும் உணரப்படுகிறது. விடிய விடிய மக்கள் வந்து கிரிவலம் சுத்துறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த கிரிவல பாதையில் போட்டிருக்கக்கூடிய லைட் எல்லாம் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் போட்டு கொடுத்ததான். அதனால நம்மளே அறியாம ஒரு சக்தி இறைவன் நமக்கு ஏற்படுத்துவாரு. அந்த நம்பிக்கையில் தான் நாங்களும் கால் பதிச்சிருக்கோம்.